என்னுடைய அன்பு குபேர வணக்கங்கள். அத்திரிபுத்திர மகாதேஜ தத்தாத்திரேய மகாமுனிக தசஸ்மரண மாத்திரேன சர்வ பாபிக்கு பிரமுட்சயத்தை. அஞ்சனாகர்ப சம்பூதம் குமாரம் பிரம்மச்சாரிணம் துஷ்டகிரக விநாசி அனுமந்தம் உபாஸ்மகே. ஓம் I'm Gowri I'm Gowri I'm Gowri Parameswari I'm ஸ்வாஹா. அன்பர்களுக்கு என்னுடைய மூகாம்பிகை அக்ஷய குபேர வணக்கங்கள். அபவிக்னா அவிநாசின் தேவரக்ஷிதா சித்தியோக் சுகதி. முப்பது வருஷத்துக்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கிரக சஞ்சாரங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கிரகங்களுக்கு உண்டான சஞ்சாரங்களை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அந்த வகையில் அந்த முப்பது வருஷத்துக்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா அடுத்து ஒரு மிக முக்கியமான ஒரு காம்பினேஷன் வந்து பேசுகிறோம். எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா நட்பு கிரகங்கள் வந்து ஒன்று சேர்ந்துச்சு அப்படின்னா நமக்கு வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு காலகட்டமாக இருந்தாலும் சரி மிகப்பெரிய ஒரு யோகமாக மாற்றி கொடுக்கும். நம்ம லைஃப்பில் வந்து கஷ்டமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ரொம்ப க்ளோஸாக இருக்கிறவங்க ஏதாவது நமக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக அனுபவிக்க முடியும். அந்த வகையில் முப்பது வருஷத்துக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா சனி சுக்கிரனுடைய இணைவு ரொம்ப சில ராசிகளுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுது. எந்த ராசிகளுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரப்போகிறாருங்கிறது, சனியினுடைய நினைவினால் எந்தெந்த ராசிக்காரர்கள் எல்லாம் அதிர்ஷ்டத்தை பெறப்போகிறாருங்கிறத இந்த பதிவில் சொல்கிறேன். முதல்ல பார்க்கும்போது எந்த ராசியாக வராங்க அப்படின்னு பார்க்கும்போது முதல்ல வரக்கூடிய ராசி மிதுன ராசி. சுக்கிரன் பயிற்சியினால் ஏற்படக்கூடிய சனி சுக்கிரன் வந்து இணைவினால் மிதுன ராசிக்காரர்களுக்கு வந்து நல்ல மாற்றத்தை கொடுக்க போகுது. திடீர் பண ஆதாயம், வேலையில் முன்னேற்றம், அலுவலகத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ப்ரமோஷனு, வருங்காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு மேலே நல்ல ஒரு காலகட்டத்தெல்லாம் கொடுக்க போகுது. நல்ல மதிப்பெண் பெறக்கூடிய ஒரு காலகட்டம். ஆடம்பரத்திற்காக வந்து பார்த்திங்கன்னா ஒரு என்னென்ன பொருட்கள்லாம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் வாங்குறதுக்குள்ள அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். பசங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா மாணவர்கள் எல்லாம் தேர்வில் நல்ல ஒரு வெற்றியை பெறுவதற்குண்டான அமைப்பெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். அடுத்ததாக வரக்கூடிய ராசி வந்து பார்த்திங்கன்னா துலாம் ராசிக்காரர்கள். துலாம் ராசியை பொறுத்தவரை சுக்கிரனுடைய பயிற்சியும் அதனால் ஏற்படக்கூடிய சுக்கிரனுடைய தாக்கமும் வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் அந்தஸ்தையும் கௌரவத்தையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக இதுக்கு மேலே இருக்க தரப்போகுது. வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு மேலே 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 கஷ்டப்பட்டு வந்த தே அந்த அந்த துலாம் ராசிக்காரர்கள்லாம் இதுக்கு மேலே மெல்ல மெல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நிறைவான நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய வாய்ப்பு கொடுக்கும். தன்னம்பிக்கையும் மன உறுதியும் அதிகமாக இருக்கும். இதனால் வேலையில் முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய அமைப்பு. நீ அதே மாதிரி வீடு நிலம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நீங்கள் வாங்கணும் அப்படின்னு நினச்சிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு ஒரு நல்ல பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டான ஒரு காலகட்டம். மூதாதையர் வகையில், அதாவது உங்கள் பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது பெண்டிங்கில் இருந்துச்சு, அதில் கோர்ட்டு கேஸ் ஏதாவது வந்து இருந்துச்சு இதுனா கிளியர் ஆகி உங்கள் பக்கம் சாதகமாக முடியறதுக்கு வாய்ப்புகள் உண்டு.
அதுக்கு அடுத்த ராசியாக வர்றது வந்து பார்த்திங்கன்னா மகர ராசிக்காரர்கள். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரனோட பயிற்சி, அதனால் ஏற்படக்கூடிய சுக்கிரன் சனி சேர்க்கை வந்து புதிய வருமான ஆதாரங்களை எல்லாம் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய அமைப்பு. பொருளாதார நிலையெல்லாம் வலுவாக இருக்கும். பண வரவுலாம் உங்களுக்கு சிறப்பாக இருக்க போகுது. நீண்ட நாட்களாக கைக்கு வராத பணம் எல்லாம் கைக்கு வர்றதுனால நிம்மதி பெருமூச்சு கண்டிப்பாக நீங்கள் விடுவீங்க. இதுக்கு மேலே போதுண்டாப்பா சாமி, இதுக்கு மேலே நம்மளை சரி பண்ணிக்கணுங்கிற அந்த நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். வேலையில் வந்து பார்த்திங்கன்னா தொழில் கண்டிப்பாக முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பயப்பட வேண்டாம், ரொம்ப முயற்சியை கொடுங்க, கண்டிப்பாக வெற்றி உண்டு. சக ஊழியர்கள் பணிகளை திட்டமிட்டபடி இந்த முடிக்கிறதுக்குண்டான எல்லா விஷயங்களும் செய்து கொடுக்கும். எதிர்பாராத சந்திக்க சந்திப்புகள் மூலியமாக கண்டிப்பாக ஆதாயங்கள் கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. முக்கிய நபர்களுடன் ஒரு நல்ல ஒரு ஹை லெவலில் இருக்கிறவங்களோட கான்டாக்ட் கிடைக்கும். குடும்பத்தில் வந்து நீங்கள் யாத்திரை செல்வதற்கான வாய்ப்புகள் எல்லாம் இந்த சனி சுக்கிரன் இணைவு மகர ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி தரும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா கும்பராசிக்காரர்கள். இந்த கும்பராசியை பொறுத்த வரைக்கும் என்ன, சுக்கிரனோட பெயர்ச்சி அதனுடைய சேர்க்கை வந்து உங்கள் ராசியில் வந்து ச சுக்கிரனும் சேர்றதுனால பிள்ளைகள் தரப்பிலிருந்து நல்ல செய்திகள் வந்து சேரும். நபர்களுடைய அதாவது தேட்டி ஏதாவது சாரி போட்டி எக்ஸாம்ஸு இந்த மாதிரி ஏதாவது நீங்கள் ஜாயின் பண்ணுற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்கும். புதிய வேலை வாய்ப்புகள் வருமானத்தை அதிகப்படுத்தி கொடுக்கும். உறவினர்களால் மன அமைதி நிம்மதியெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். உடல் ஆரோக்கியத்தை மட்டும் கொஞ்சம் கவனிச்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் நல்லா இருக்குது அப்படிங்கிறதால நீங்கள் விட்டுறக்கூடாது. ஒரு டைம் வந்து டெஸ்ட் எடுத்துக்கிறது நல்லது. நீண்ட நாட்களாக உங்கள் உடல் பிரச்சனைகள்லாம் போட்டு வாட்டு வடிச்சிட்டு இருந்தது இல்லையா, அதெல்லாம் இதுக்கு மேலே உங்களுக்கு ஒரு முடிவுக்கு வரும். அப்போ கும்பம், மகரம், துலாம், மிதுனம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த சனி சுக்கிரனுடைய இணைவு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய அளவுக்கு வந்து மாற்றத்தை கொடுக்க போகுது. ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்கிறேன். இந்த பலன்கள் பயிற்சி பலன்கள் எல்லாம் வந்து இந்த கிரகங்கள் இந்த கிரகங்களோட இணைவதனால இந்த பலன்கள் கிடைக்குது அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கேன். அப்படின்னா நீங்கள் ஒரு விஷயத்தை மட்டும் தெளிவாக எடுத்துக்கணும். உங்கள் ஜாதகத்தில் இந்த சனியும் சுக்கிரனும் நல்ல நிலையில் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த பலன்கள் எல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். இதுதான் உண்மை. உங்கள் ஜாதகத்தில் சுக்கிரனும் சனியும் சரியில்லாத நிலையில் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு என்னதான் பேசினாலும், என்ன அல்வா மாதிரி பேசினாலும், என்னதான் சொன்னாலும் உங்கள் ஜாதகத்தில் அது வேலை செய்யாதுங்கிறத மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. காரணம், நிறைய இங்கே நடக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த அது பார்த்தா நல்லாயிருக்கும், இது வந்தால் ரிஷபத்துக்கு அது நடக்கும், துலாமுக்கு இது நடக்கும், கன்னிக்கு இது நடக்கும், இப்படிலாம் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் நிறைய கால்ஸ் வரும்பொழுது என்ன ஆகுது, அது சொல்கிறாங்க இப்படி சொல்கிறாங்க, ஆனால் ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேருடைய ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்கள் விதிக்கு தகுந்த மாதிரி உங்கள் ஜாதகத்தில் உங்கள் கிரகங்கள் எப்படி விதிக்கப்பட்டிருக்கோ அதுபடி தான் வேலை செய்யுங்கிறத மட்டும் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. அப்போ கன்சல்டேஷன் எதுக்கு நம்ம டீட்டெயிலாக எடுக்கிறோம், நம்ம எதுக்கு நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஒரு ஜாதகத்தை பேசுகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஒரு ஜாதகத்திலுமே உங்கள் கிரகங்கள் எப்படி இருக்குங்கிறத நீங்கள் தெளிவாக தெரிஞ்சால் தான் நீங்கள் அடுத்த கட்ட பிளானையே நீங்கள் பிளான் பண்ண முடியும். சும்மா வந்து கேட்கட்டு போகிறதுனால எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஸோ இந்த விஷயங்கள் எல்லாம் தெளிவுபடுத்துவதற்கு நீங்கள் டீட்டெயிலாக கன்சல்டேஷன் எடுத்துக்கிட்டு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய date of birth, time, place of birth, full பேரை நீங்கள் சென்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதை பொறுத்து தான் உங்களுடைய கிரகங்களுடைய பலன்கள் கிடைக்கும் என்று சொல்லி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அடுத்த பதிவில் ஒரு சுவாரஸ்யமான நினைவோடு பார்க்கலாம். தவறாமல் அனைவரும் சிவராத்திரி வைபவத்தில் கலந்து கொள்ளுங்கள். நற்பவி.